Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவன் கையில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 118 22 23 வசனங்கள். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. தேவகரம் பெற்றவர்களே, கர்த்தர் நம்மை கையில் எடுத்தால் எடுத்ததுதான். அவர் நம்மை தெரிந்து கொண்டார். யோவான் 15:16. அவர் நம்மை முதலில் அன்பு கூர்ந்தார். நம்மிடமிருந்து ஏதாவது கிடைக்குமா என்று அன்பு கூறுவதில்லை. இவன் இவள் இறுதி வரை என்னோடு இசைந்து இணைந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவ்வளவுதான் எதிர்பார்க்கிறார். நமக்குள்ளே அவர் சுயத்தை தெரிந்தெடுக்கும் உரிமை கொடுத்திருப்பதினால் நாம் அதை பயன்படுத்தி என் மகள் மகள் சுய நோக்கமும் பல்நோக்கமும் கொண்டு விழுந்துவிடக் கூடாது என்பதில் அக்கறை கொண்டுள்ளார். பழைய உடன்படிக்கையின் கீழ் வாழ்ந்த தாவீது அனுபவித்து உணர்ந்து சொல்கிறான் பாருங்கள், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் 48:14. அப்படி என்றால் புதிய உடன்படிக்கையின் கீழ் கிருபையின் காலத்தில் வாழ்கின்ற நாம் அதைவிட மேன்மையாக அறிக்கை செய்ய வேண்டும். ஏன் என்பதே இந்நாளின் செய்தி. மனிதன் மாறக்கூடியவன், சூழ்நிலை கைதி என்பதை நிரூபித்து கொண்டேதான் மனுவர்க்கம் வருகிறது. இதில் ஆண்டவரின் பிள்ளைகளும் தப்புவது இல்லை. யூஸ் அண்ட் த்ரோ என்பது போல பயன்படுத்திவிட்டு தள்ளிவிடுவது. இனி அவர்களிடம் எந்த நன்மை இல்லை என்று அறிந்தவுடன் பிள்ளைகள் பெற்றோர்களை தள்ளிவிடுவது போல. எல்லா பிள்ளைகளும் அப்படி அல்ல. இவர்கள் தள்ளப்பட்ட கல்லாக அடுத்து அவர்கள் இறுதி காலம் வரை உள்ளேயே புழுங்கிக் கொண்டே இருந்து மடிவது, அல்லது பொறாமையினால் வேண்டாதை சொல்லி தள்ளிவிடுவது, உறவிலிருந்து நட்பிலிருந்து. இப்படி தள்ளப்பட்டவர்கள் முகாந்திரம் அறியாமல் யோசித்து யோசித்து நாம் லாயக்கற்றவர்கள் போல என்று தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு வாழ்வது, பணத்தை சொத்தை அபகரித்து கொண்டு தள்ளிவிடுவது. இப்படி எந்த முறையில் உலகம், மனிதர்கள், உறவுகள் தள்ளிவிட்டாலும் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி தள்ளப்பட்டவர்களை தேவன் எனக்கு வேண்டும் என்று கர்த்தர் ஓடி வந்து எடுத்துக்கொண்டார். அவர் லாப நஷ்டம் பார்ப்பதில்லை மனிதனைப் போல. அவர் அன்பாகவே இருப்பதால் முழு அன்பையும் கொடுக்கவே கையில் எடுத்துக்கொண்டார். இன்று இந்த செய்தியை கேட்பவர்கள் இப்படி தள்ளப்பட்ட அனுபவத்தால் புழுங்கிக் கொண்டிருந்தால் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் கர்த்தரின் கையில் பத்திரமாக பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இப்படி தள்ளப்பட்டவர்களும் ஏன் அவர்கள் கூட சில அஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், தவறு செய்திருக்கலாம். மனிதன் இதை கணக்கில் எடுப்பான். தேவனோ இரக்கத்தை முன்வைத்து அதை முற்றிலுமாக கழுவி மன்னிக்கிறார். சிலர் தாங்களே தள்ளப்பட்டவர்களாக ஒதுங்கிக் கொள்கிறார்கள். நம்மால் இனி யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று. ஒருவரையும் தேவன் விடுவதில்லை. தன்னிடம் வந்தவர்களை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. அவர்களை கெட்டுப்போக விடுவதும் இல்லை. ஆகாது, தேவையற்றது, பிரயோஜனமில்லை, வேஸ்ட்டு, குட் ஃபார் நத்திங் என்பார்களே, தேவன் கையில் எடுத்துக்கொண்டார். முத்துக்களாக மாணிக்களாக மாற்றப் போகிறார், மாற்றிக்கொண்டிருக்கிறார். வயதை நீங்கள் பார்க்காதீர்கள். கர்த்தர் உங்களது வயது, திறமை, ஞானம், பட்டம், செல்வாக்கு இவைகளை கணக்கில் எடுப்பதே இல்லை. அவர் எதிர்பார்ப்பது அவர் கையில் இருந்து மறுபடியும் வழுவி கொண்டு வழுக்கி கொண்டு போகாமல் இருந்தாலே போதும். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் எலியா ஆகாஸ் ராஜாவின் மனைவி யேசபேலுக்கு பயந்து ஓடிப்போய் ஒளிந்து கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று ஒரு சூரச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டான். என் தேவன் தேடி போய் ஆகாரம் தண்ணீர் கொடுத்து பயத்தை போக்கி திடப்படுத்தி ராஜாக்களை அபிஷேகம் பண்ணவும் தீர்க்கதரிசியாகிய எலிசாவிற்கு அபிஷேகம் கொடுக்கவும் அதிகாரம் கொடுத்து அந்த தள்ளப்பட்ட கல்லை மூளைக்கு தலைக்கல்லாக வைத்தார். பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். எவரையும் எந்த நிலையிலும் என் தேவன் உயிர்ப்பிப்பார். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பை அவன் உடன் பிறந்த சகோதரர்கள் பொறாமையினால் விற்று போட்டார்கள். இந்த ஆகாது என்று தள்ளின அந்த கல்லை தேவன் கையில் எடுத்தார். எகிப்து தேசத்திற்கே அதிகாரியாக அதிபதியாக வைத்தார். தள்ளினவர்களுக்கே உதவி செய்யவும் உயிரோடு காக்கும் நிலைக்கு உயர்த்தினார். ஆதியாகமம் 50:20 வாசியுங்கள். இன்றைய தேதியில் உங்களிடம் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். நீங்கள் தேவன் கையில் இருக்கிறீர்கள் என்பதை கொண்டு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களை எல்லாம் அசட்டை பண்ணினவரும் அவர்களுக்கும் தெரியாது நீங்கள் தேவன் கையில் இருக்கிறீர்கள் என்று. வாய்ப்பில்லை. நீங்கள் அவர்களுக்கு உதவ உயர்த்த உங்களை தேவன் பயன்படுத்தப் போகிறார். உங்களை அசட்டை பண்ணினவர்கள் அசட்டை பண்ணப்படுவார்கள். எரேமியா 30:16. இயேசு எந்த ஜனத்திற்கு ஊழியம் செய்தாரோ இரவு பகலாக அவரையே ஆகாது என்று சிலுவையில் அறைந்து கொள்ளவில்லையா? தேவன் உயிரோடு எழுப்பி தமது மகிமையின் வலது பார்சத்தில் அமர வைத்து சகல அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் அவருக்கு கொடுக்கவில்லையா? எதை கொண்டும் நீங்கள் எப்படி தள்ளப்பட்டவராக, அசட்டை செய்யப்பட்டவராக, பிடுங்கப்பட்டவராக, ஏமாற்றப்பட்டு ஒதுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஒரு சிறு ஜெபம் என்னோடு சேர்ந்து இப்போது ஜெபியுங்கள். தகப்பனே, இதோ நான் உமது கையில், உமது பிரியத்தின்படி இந்த ஆட்டுக்கு, இந்த சீயோனுக்கு செய்வீராக. வழி தப்பி வந்த ஆடு, ஆகாது என்று தள்ளப்பட்ட ஆடு உமது கையில் விழுந்தேன் சுவாமி. ஏற்றுக்கொள்ளும், ஏந்திக் கொள்ளும், பண்படுத்தும், பயன்படுத்தும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். நின்று கொண்டு தேவனுடைய செயலை, ரட்சிப்பை பாருங்கள். தள்ளப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, வெட்கப்படுத்தப்பட்ட அதே இடத்தில் உங்களை ராஜ முடியாய் வைக்கப் போகிறார். இப்பொழுதே அதற்கு நன்றி செலுத்துங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, ஞானிகளை, பலமுள்ளவர்களை, உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமும் பலவீனமும் இல்லாதவர்களாய் எங்களை தெரிந்து கொண்டமைக்கு ஸ்தோத்திரம். உமது கையில் இருக்கிறோம். உமது பிரியத்தின்படி செய்யும். உம்முடைய பிரியம் முழுவதும் எங்கள் மேல் விழுவதாக, மூடிக்கொள்வதாக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.